இன்னைக்கு நாங்கள் கீழக்கரையில் இருக்கிற அந்த Highway ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். நான் இது வரைக்கும் போனதில்லை. ஸோ மதுரையிலேருந்து தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரவங்க எல்லாரும் வந்தனால அவங்க கார்லேயே வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டோம். சூப்பராகவே இருந்தது அந்த இடம். பார்க்கும்போது அந்த ஒரு பீஸ்ஃபுல்லாக நல்லா நீட்டாக இருந்தது இடம்.
அதான் இது வருதுலங்க, வரட்டுங்க, அப்புறம் பார்ப்போங்க.
இயற்கையும் அந்த செடிகள் பச்சை பசேன்னு அந்த புல்வெளிகள்லாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து விளையாடுறதுக்கு தோதா வந்து அந்த சர்க்கிள் ஊஞ்சல் எல்லாமே போட்டிருந்தாங்க.
Veg fried rice,
அதுவும் நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்க கொஞ்ச நேரம் விளையாண்டு வந்து சாப்பிட்டாங்க.
chicken fried rice இருக்கு, வெஜ் ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, போட்டி ஃப்ரைட் ரைஸ் இருக்கு.
இடையில வந்து அந்த ஸ்க்ரீன் தேட்டர் மாதிரி ஒரு வியூவில் வந்து அந்த ஸ்க்ரீன் வச்சு சாங்ஸ் போட்டிருந்தாங்க. அதை கே பார்த்துக்கிட்டே சாப்பிடும்போது இன்னுமே நல்லா இருந்துச்சு. ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு சூப்பராக.
பாப்பீங்க.
முதல்ல சூப்பு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து சிக்கன் ஃபுல் சிக்கன் வந்து வாங்கி சாப்பிட்டோம்.
எங்க கையில் அங்க வா, அங்க போய் கழுத்து போ.
அதுக்கப்புறம் ஃப்ரை ரைஸு, அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் பிரியாணி எல்லாரும் ஷேர் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டோம். நல்லாவே இருந்தது.
இங்க பாரு, உனக்கு ரைஸ் சொல்லி.
லைட்
தண்ணி இருக்கா? கை கழுவிக்கிறேன்.
ஐயா எங்க கையில் அங்க வா,
போட்டோ எடுத்துட்டு இருக்கட்டுமாமா?
அங்க போய் கழுத்து போ.
டைம்ல எடுக்கிறீங்கன்ற.
வெளிச்சம்தான்.
சரி கூட்டு வாமா.
Double four nine.
Velankanni தெரியுமா?
கவின்
கைதி திலகனோட ஷேடோ போலீஸ் மேடம். வெளிதானே நின்று வரேன் மேடம், கண்டுபிடிச்சிடறேன் மேடம்.
கத்தக்கூடாது, பொறுமையா சொல்லி கூட்டிட்டு வாங்க.
அப்புறம் பாரு மாப்பிள்ள, அங்கதான் அப்படி வாய் அப்படி காட்டுங்க ஸ்பூனுக்கு நேரம்.
ஆ
ஆ சரி வாங்க வாங்க பாப்பா, நீ வா. என்னது இப்படி அட்டியோட யாரு அது? பாப்பா சறுக்கு சறுக்கு.
காலை ஒழுங்கா
இங்க இருங்க,
பின்னாடி பின்னாடி சாய்மா, பின்னாடி சாய்மா, பின்னாடி சாயி.
நீ வாடா.
இவங்கெல்லாம் கரெக்டா வராங்க.
வந்துச்சு. ட்ரெஸ் ட்ரெஸ் வழுக்குது, ட்ரெஸ்ல உட்காந்து வழுக்குது.
ஏ அடிக்கல பின்னாடி.
அது ட்ரெஸ்னால அப்படி இருக்கு. அதுக்கு அது ட்ரெஸ் இல்லாம உட்காந்துச்சு போய் விழுந்து.
விக்கி இன்னும் சென்ட்ரல் ஆகலடா. டேய் விக்கி, டேய் சென்ட்ரல்.
டேய், ஒழுங்கா இருக்கணும் போட்டோ எடுக்கும்போது.
விக்கி இங்க பாரு.
பாப்பா.
அப்படியே இருங்க. இங்க பாரு டேய். I love நம்ம கீழக்கரை எடுக்கலையே. சரி வந்துரு.